அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பைரவர் வழிபாடு பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நமக்கு குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா கோடிக்கணக்கில் இருக்கிற கடன்கள் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தீர்வு தரக்கூடிய பைரவர் வழிபாடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த பைரவர் வழிபாடு நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலேயும் வளர்ப்பிறை, தேய்பிறை அப்படின்னு சொல்லிட்டு 2 அஷ்டமி வருங்க. 2 அஷ்டமி அன்னைக்குமே நம்ம பைரவரை கும்பிடணுங்க. மொத மொத நம்ம பைரவரை கும்பிட ஆரம்பிக்கிறது வளர்ப்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பிக்கணுங்க. ஆமாங்க, அதாவது வளர்ப்பிறை அஷ்டமி அன்று நம்ம பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும், செல்வம் பெருகுங்க. அதுவே தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபடுறது மூலமாக நம்மளோட கஷ்டங்கள், கடன்கள், நமக்கு உடல் பிரச்சனைகள் அனைத்துமே தேய்ந்து போகுங்க. அதாவது இப்போ நம்ம என்ன பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2 வகையான பரிகாரம் பார்க்க போகிறோங்க. ஒன்று என்ன அப்படின்னா, அதாவது அஷ்டமி அன்னைக்கு நம்ம பைரவரை வழிபட போகும்போது பொறிங்க, வெறும் பொறி மட்டும் வாங்கிட்டு போய் அவருக்கு நெய்வேத்தியமாக படைக்கணுங்க.
காற்று வேற வீசுது. பேசாம அது ரெண்டையும் எடுத்து அங்கே வச்சிடுறீங்களா?
ஆமாங்க, இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோங்க பாருங்களா.
சாமிக்கு முன்னாடி அவங்க நின்றுக்கிட்டு தான் வைப்பாங்க.
அந்த மாதிரி நம்ம பொறி படைக்கிறது மூலமாக நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பில்லி சுனி ஏவலாக இருக்கட்டும், இல்லை எதிர்மறை சக்திகளாக இருக்கட்டும், நெகட்டிவ் வைபெல்லாம் வெளியே போயிட்டு நல்ல ஒரு சக்தி நமக்கு கிடைக்குங்க.
சாமிகிட்ட கேட்டு அப்படி வைங்க.
அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இதுக்காக நம்ம பொறி வாங்கிட்டு போய் பைரவருக்கு நெய்வேத்தியமாக செலுத்தணுங்க. அடுத்து இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூசணிக்கால தீபம் போடுறது, எலும்பு, அதாவது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தேங்காயில் தீபம் போடுறது, இல்லைன்னா அகல்ல தீபம் போடுறதுங்க.
அப்படியே தலையில அங்கே வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காற்றுக்கு இதாகுது.
அந்த தீபம் எப்படி போடணும் அப்படின்னா, அதாவது 9 இல்லைன்னா 11 எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கணுங்க.
தோரணம் போடுவோம் சாமியில் அந்த துண்டு தான் கரெக்டாக இருக்கும்.
அதை ஒரு சிவப்பு துணியில் முடிஞ்சு 2 அகல், அதாவது இப்போ நீங்கள் வந்துட்டு 2 அகல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9 9ன்னு சொல்லிட்டு 2 மிளகை ஒரு சிவப்பு துணியில் முடிஞ்சு அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 2 அகலில் இயற்கையான தூய்மையான நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி தீபம் போட்டுட்டு வரணுங்க.
எடுத்து அடுத்து கேளுங்க. அதுக்காக எவ்வளோ நேரம் சாமிகிட்ட வாழ்த்து கேளுங்க.
தொடர்ந்து 9 வாரம், அதாவது 9 அஷ்டமி அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா 11 அஷ்டமி அன்னைக்கு நம்ம இந்த இதை பரிகாரத்தை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் போய் சந்தோஷம் நிம்மதி கிடைக்குங்க.
நீங்கள் பண்ணுங்க.
நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி, கண்ட சனியால் கஷ்டப்படுறவங்களுக்கு கூட இது ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சனீஸ்வர பகவான்லேருந்து தாக்கத்துலேருந்து நமக்கு வந்துட்டு பைரவர் நல்ல ஒரு பலனை கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் தருவாருங்க.
அது காற்றுக்கு இதாகுது, காற்றுக்கு இதாகுதுங்களா?
நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையே தீர்த்து வாழ்க்கையில் முன்னேறும் பாதையில் அழைத்து செல்வாங்க. கண்டிப்பாக மறந்துடாமல் இந்த 2 பரிகாரத்தையும் பண்ணுங்கள். ஒன்று நெய்வேத்தியமாக பொறி வாங்கிட்டு போய் கொடுக்கணும், இன்னொன்று தீபம் போடணும். மறந்துடாமல் செய்யுங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி.